வணக்கம் நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்குபவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது சந்திரகிரகணத்தின் இரண்டாவது வீடியோ. இப்பொழுது வந்து 75% வந்து சந்திரனை வந்து பூமி வந்து கவர் பண்ணியிருக்கு. அதனால் என்ன ஆகுதுன்னா, சந்திரனுக்கு சூரிய ஒளி படாமல் உங்களுக்கு வந்து இப்போதைக்கு 75% கவர் பண்ணி இப்போ சந்திரன் தெரிகிறது. இது இந்த கிரகணத்திலிருந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய இன்னொரு நிகழ்ச்சி என்னென்னா, பூமி மூமெண்ட்டை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ பூமி வந்து சந்திரனுக்கு நேர்கோட்டில் வரும்போது தான் சூரிய ஒளி வந்து பூமியால் தடுக்கப்பட்டு சந்திரனுக்கு சூரிய ஒளி கிடைக்காமல் இந்த கிரகணம்னு சொல்கிறது நடக்குது. ஸோ இப்போ வந்து பூமி வந்து நிழலாக பூமி இப்போ சந்திரனில் வந்து 75% கவர் பண்ணியிருக்கிறது வந்து பூமியோட ஒரு இதுதான் பகுதி. இந்த பகுதி வந்து மூவிங் இங்கே வந்து தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். மூவ் ஆகிறதால பூமிக்கு வந்து தன்னைத்தானே சுற்றும் தன்மை உள்ளது. தன்னை தானே சுற்றி வருது, சூரியனை சுற்றி வருது. சூரியனை வந்து சுற்றி வர்றதை ஒரு ஆண்டு சொல்கிறோம். தன்னைத்தானே சுற்றி வருவதுக்கு 24 மணி நேரம், அது ஒரு நாள்னு நம்ம கணக்கிடுறோம். இப்போ வந்து இந்த பூமியோட மூமெண்ட்டை வந்து இந்த சந்திரன் கவர் ஆகிருக்கு பாருங்கள். ஒளி இல்லாமல் இருக்கிற பகுதி வந்து பூமியோட நிழல் தான் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பூமியோட நிழல் வந்து சந்திரனில் வந்து படுறது. இப்போ பூமி கொஞ்சம் நேரம் அப்படியே மூவ் பண்ணிவிட்டு வரும். அப்போ வந்து டோட்டலாக வந்து சந்திரனுக்கு சூரியன்லேருந்து வர ஒளி வந்து தடுக்கப்படும். அப்போ வந்து சந்திரன் கிரகணம்னு சொல்லுவோம். மறுபடியும் என்னாகும், சூரியன் பூமிக்கு தன்னைத்தானே சுற்றும் குணம் உண்டு. அந்த பூமி வந்து தன்னைத்தானே சுற்றும் குணம் உண்டு. அப்போ வந்து அது மறுபடியும் மூவ் ஆகும். மூவ் ஆகி மூவ் ஆகி போகும்போது அப்போ வந்து சந்திரனும் சூரியனும் சந்திரனும் பூமியும் ஒரே நேர்கோட்டிலேருந்து விலகும். இப்போ விலக விலக என்ன ஆகும்னா, பூமி சந்திரனுக்கு வந்து சூரியன்லேருந்து வர ஒளி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். ஃபுல்லாக மூவ் ஆகி போனோடனே சந்திரன் வந்து ஃபுல்லாக பிரைட்டாக ஒளிரும். இந்த நிகழ்ச்சி தான் சந்திர கிரகணம்னு சொல்கிறாங்க. இந்த சந்திர கிரகணத்துலேருந்து பூமியை சுழலும் ஒரு நிகழ்ச்சியை நம்ம புரிந்து கொள்ளலாம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்குபவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். அனைத்து கடையிலும் கேட்டு வாங்குங்கள். நன்றி, வணக்கம். இதோட ஃபுல்லாக கவர் பண்ண அடுத்த வீடியோ வந்து நாங்கள் போடுறோம், பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த காட்சி வந்து சென்னையிலேருந்து எடுக்கிறோம். இந்த நிகழ்ச்சி வழங்குபவர் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். நன்றி, வணக்கம்.